வந்து காத்தோட நல்ல மழை வந்து பெஞ்சு கொண்டிருக்கு. உங்களோட விட்டு செய்தமோ
ரெண்டு விட பேங்க் வச்சுதான்.
வந்துட்டு மழை வெள்ளத்து அனர்த்தங்கள் வந்து கூட வேற இருந்தது. அதுல எத்தனை பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க. இங்கே இருந்து பார்க்க வானம் தெரியுது வேற. எங்க வீட்டு ஓட்டை வந்துட்டு காத்து கொண்டு போட்டு
அங்க அந்த வீடு அந்த வீடு எல்லாம் தானே
இங்க பாத்தீங்கன்னா வீட்டு நல்ல வெள்ளம் தான் நிக்குது. இங்க பாருங்க,
வாழை வந்துட்டு கீழே வந்து இது வந்து சாம்பல் வாழைன்னு சொல்றது. என்ன காரோட போய் கார் மோதி அப்படி வந்து மூணு பேரும் இறந்துட்டீங்கன்னா இங்க பாருங்க.
மழை விட்டா போட்டா தங்கட வாழும் நாங்கள்.
எங்களோட மோட்டோட காணையில வேறாக்கியம் போட்டு ஓடு காணாம இருக்கோடு பாப்போம்.
கூட கூட பாருங்க.
மழை நேரங்கள்ல வந்து எங்க சாப்பிட்ற அளவில் தானே. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்துட்டு வளமை போல வந்துட்டு எங்க வீட்டா நிற்கிறோம். உண்மைக்கு வந்து குடியோட நிற்கிறோம்னு யோசிப்பீங்க. உண்மைக்கு வந்து நல்ல மழை தான் வந்து பெஞ்சு கொண்டு இருந்தது.
குடியோட நிக்கிற மாதிரி நல்ல வெயிலா கிடக்கு.
ஓ, நல்ல மழை தான் வந்து பெஞ்சு கொண்டு. தம்பி இப்படி தானே அந்த மழை டைம்ல இப்படி தான் மாறி மாறி கதைப்பா. நான் அதை கொஞ்சம் கண்டுக்காதீங்க, குளிர் கூட்டிட்டு அவனுக்கு.
குளிர் கூடிட்டு.
ஓகே, அப்ப இன்றைய தினம் நாங்களே இல்லை இந்த காய்ச்சி நிற்கணும் பார்த்தீங்கன்னா, உண்மைக்கு வந்து நல்ல மழை தான் வந்து பெய்யுது. மழை மட்டும் இல்லாம வந்து காத்தோட நல்ல மழை வந்து பெஞ்சு கொண்டிருக்கு. உண்மைக்குமே வந்துட்டு கிழக்கு பக்கம் தான், அதாவது கிழக்கு பக்கம் தான் வந்துட்டு மழை வெள்ளத்து அனர்த்தங்கள் வந்து கூட வேற இருந்தது. அதுல எத்தனை பேர் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அப்படியே நிலைமையில வந்து இப்ப வந்து வடக்க நோக்கி வருதாமன்னு சொல்லி சிவப்பு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்கணும். என்ன அவனு தம்பிக்கு சிவப்பு எச்சரிக்கை என்னன்னு தெரியாது.
ஓ
அப்ப சிவப்பு எச்சரிக்கை ஓ சிவப்பு எச்சரிக்கை வந்து கொடுத்துக்கிட்டாங்க.
ஏன் தெரியா
உண்மைக்கு வந்து கவனமா இருக்கணும் எல்லாருமே. வெளியில போற நீங்கள் வந்துட்டு வெள்ளங்கள் இங்க பக்கம் பார்த்தா வெள்ளங்கள் வந்து குறைவு. ஆனாலும் வந்துட்டு அந்த கரண்ட் கம்பியல் போஸ்ட் அங்கே மறந்து கிடந்ததுன்னு சொன்னா கால் வச்சவங்க கரண்ட் வந்து அடிக்கக்கூடும்.
யோகர போட்டு செய்ய போகுது.
வீட்டையுமே ஓ எங்கண்ட வீட்டையுமே வந்துட்டு அனர்த்தங்கள் வந்து கூட்டிட்டு என்னன்னு சொன்னா எங்கண்ட வீட்டு ஓட்டை வந்துட்டு காத்து கொண்டு போட்டு ரெண்டு மோட்டோட்ட காணையில எல்லாம் வந்து உடைஞ்சு விழுந்துட்டு, அதாவது வந்து அங்கால் பக்கம் இருந்தது தென்னை மரத்துக்கால முதல் வந்து சீட்டு வந்து உடைஞ்சிட்டேன்னு சொல்லி நாங்க தகரம் கொண்டு போட்டு அதுக்கு மேலால வந்து ஊழல் அமைச்சு வச்சிருந்த நாங்கள் காத்து காத்து இருக்குதான். அப்படியே நிலைமையில வந்துட்டு காத்து வந்து கொண்டு போட்டுது. அப்ப என்னமோ நாங்க ஓடுமே போனோம். இப்ப நாங்கள் எங்க போக போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா எங்கண்ட வீடு மாதிரி வந்து வேற எங்கேயும் வந்துட்டு மோட்டரோட விழுந்திருந்தா அந்த மோட்டரோட எடுத்து போறோம்.
உங்க வந்த விட்டியா
ஓகே, தெரிஞ்சு அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறாங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ணணும்னு சொன்னா நாங்க போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ இன்ட்ரோ வந்து சொல்லிக்கிற நம்ம வந்து காலம் முதல்ல சமைச்சு முடிச்சிட்டோம்.
இக்கு வாங்க போ.
அந்த மழை காலம் வந்துட்டு ஒரு பக்கமா சமைச்சு முடிச்சாச்சு. அதே மாதிரி இந்த வீடியோ நான் ஆட் பண்றேன், அதையும் பாருங்க. மாமா வந்து வீட்டை வந்து நிக்கிறாரு என்ன என்ன
மாமாக்கு மழை குளிர் கட்டி செய்யறது
ஓ ஓ இப்ப நாங்க மோட்டோட மேல ஏறி போறோம்னு இப்ப ஏறிடலாம். என்ன சொன்னா சறுக்கும், சரியான முறைக்குமே சறுக்கும். அப்ப நாங்கள் இப்ப எங்கண்ட இடங்களை சுத்தி வந்துட்டு அப்படி வந்து சாப்பிட போறோம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பாருங்க.
ஒரு
மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மற்ற வந்து நேற்று தினமே வந்து மாவீரன் நாள். நேற்றையுமே வந்துட்டு என்னன்னு சொல்ற ஒரு கவலைக்கான இடம் இடத்துல வந்துட்டு த மழையின் இது வந்துட்டு ஒண்ணு மிதந்தை போட்டது. என்னன்னு சொன்னா மழை வந்துட்டு நேற்று தினம் ஆழமே வந்து ஓரா இருந்தது. மற்ற வந்து முல்லைத்தீவு அங்கால திருகோணமலை அப்புறம் வந்துட்டு கிளிநொச்சி அங்கே சைட்டு ஃபுல்லா எல்லா இடமே வந்து மழை.
எல்லா
அதோட வந்துட்டு போயிடல, அது போகிற இடத்துல நேற்றுமே பார்த்துருப்பீங்க ஒரு பயங்கரமா வந்துட்டு ஒரு மூன்று பேர் வந்துட்டு உயிரை வந்து மாற்றி கொண்டிருக்கோம். என்னன்னு சொன்னா கார்ல போன இடத்துல வந்துட்டு மூன்று பேர் வந்து ஒரு சின்ன பிள்ளை மற்ற வந்துட்டு இன்னும் ரெண்டு பேர் வந்துட்டு ஒரு போய் கொண்டிருக்க வெள்ளம் இழுத்து காரோட போய் கார் மூழ்கி அப்படி வந்து மூன்று பேரும் இறந்துட்டீங்கன்னா ஓகே, அவங்களுக்கு ஒரு கவலையா இதை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இப்போ வந்துட்டு போவோம்.
மூழ்கிட்டாங்க.
என்ன இடங்கள் இப்போ வந்துட்டு பாருங்க, நல்ல காத்தும் நல்ல மழையும் தான் வந்து பெஞ்சு கொண்டிருக்குது. உண்மையிலே மழை கொஞ்சம் குறைவு, ஆனால் வந்து காற்று தான் வந்து பலமாக அடிச்சு கொண்டிருக்குது. இங்கே பாருங்க, நல்ல காற்று தான் வந்து அடிக்கிறீங்க பக்கம். என்ன எங்கட வீடுமே வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டுட்டு உண்மைக்குமே. இங்கே பாருங்க, நல்ல காற்று மழை தான் வந்து அடிக்குது. இரவு இரவா நல்ல காற்று. சொன்னா இப்போ அம்மம்மா வந்துட்டு கீழே இருக்கிறா. என்ன செய்றீங்க?
சம்பளம் இருக்கிறேன் புட்டுக்கு.
ஆ, ஒரு கிளம்புங்க, அங்கே வீடே காட்டும் கிளம்புங்க ஒருக்கா அவங்க கிளம்புங்க சொல்கிறேன்.
என்ன
இங்கே வந்துட்டு சமைச்சு கொண்டு நிற்கணும். இங்கே அம்மா அம்மா வந்து எந்த டீ ஷர்ட்டோட நிற்கிறா.
நான் இங்க சந்தியோட
எல்லாரும் எந்த உடுப்பு தான் பிடிச்சிருக்கு போல என்ன நீட்டான படிங்க தானே.
போல
ம் இங்கே அப்படியே அந்த வீட்டை பார்த்தா தெரியுமா, உங்க கிச்சன் எல்லாம் வந்துட்டு பாதிக்கப்பட்டுட்டு. இங்கே பாருங்கோ, இங்கே இருந்து இங்கே இருந்து பார்க்க வானம் தெரியுது பாருங்கோ. இங்கே வானம் தெரியுது. மோட்டோட எல்லாம் வந்துட்டு காத்தோட அப்படியே வந்து எடுபட்டுட்டு தானே. அப்படியே அந்த பக்கம் மோட்டோடமே வந்துட்டு எடுபட்டுட்டுது.
அது அங்காளுக்கெல்லாம் விழுந்து போச்சு.
ம் ஓ, அங்கே நல்லா கிளி கிளியரா கிடக்கு என்ன உள்ளுக்குள்ள.
அங்காளு பக்கம் அங்க அந்த வீடு அந்த வீடு எல்லாம் தானே நானும்
இல்லை, அதை விட நல்ல வெளிச்சமா இருக்கல்லோ.
வெளிச்சம் இருக்கடா வெளிச்சம்.
ஆனால் எப்படியே விடுவோம் என்ன அம்மா என்ன வடிவா கிடக்கண்ணே.
இல்ல அப்படியே விடுவோம் விடுவோம்ன்றாரு. கண்ணாடி கொண்டு வச்சா கிளியரா சும்மா இல்லை.
ஆ சரி, நீ உடுப்பை போய் போட போ. நல்ல நடுக்க நடக்கு, நீ உடுப்பு இல்லாம நிற்கிற. அம்மா என்ன சமைக்கிறீங்க?
நீ மட்டும்
சமைக்கிறேன் மரக்கறி.
புட்டும் சம்பளம் சீனியும்
என்னண்டு
புட்டும் சீனியும்
இதில் சாம்பார் சாப்பாடு
இங்கே பாருங்க, இதுல எல்லாம் சாப்பாடு வைக்கல, அப்படி வந்து தண்ணி தான் நிற்கிது. என்ன
அதான் போல சமைக்கிறேன்.
என்ன சம என்னென்ன சமைக்கிறீங்க?
போஞ்சி, மற்ற விழாக்கடை
ஆ
வந்தா குடிக்கிறீங்க
குழம்பு, வெண்டிக்காய் குழம்பு, சோயா மீட்டு, பருப்பு, அப்பளம்.
ம் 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 இவ்வளோ சமைக்கிறீங்களோ? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன?
வெள்ளிக்கிழமை நேரம் தண்ணி கண்ட தான்.
இன்றைக்கு விளக்கு வைக்கல அல்லோ? இன்றைக்கு அங்கே பொடிக்கணும் இல்லை, அப்புறம் அந்த அந்த செல்லத்துண்டு.
ஆ அட சொன்ன போலையோ
ம் இங்கே பாருங்க. அப்போ அம்மா அது என்ன முறை?
துடாக்கு போறேன்.
அவன் பேரந்தானே
பேர்
பேர் என்ன? எனக்கு என்ன முறை?
உனக்கு மச்சான் தான்.
மச்சானே பராமகனாம் என்னம்மா பராமகன் சொல்றா.
எனக்கு
ஓகே, இப்போ இந்த வீடுமே வந்து திரு தொணுப்பு ஏறையில அது மாரி ஏன்னா வழுக்கும். ஏன்னு சொன்னால் மேலே ஏறி ஒன்றும் செய்யல நிலைமைன்னு சொன்னால் வழுக்கும் பக்கண்டு. இப்போ மழை விடத்தான் நான் செய்யலாம். என்னம்மா கவலையாக கிடையாது.
ஓ,
அந்த வீடு எவ்வளோ க்ளீனாக வச்சுனா எப்படி வந்துட்டேன்
அதுதான் வேலை சமைச்சு போட்டு கழுவி ஊத்தப்படும்.
ஆ வேலை செய்ய தான் போறீங்க இப்போ? ஓகே செய்யுங்க வாரேன். நான் இப்போ வந்துட்டு தம்பி சாப்பிட்றான் என்ன?
புட்டு சம்பல்.
ஆனால் மழையோ வெயிலோ சாப்பாடு தான் முக்கியம் என்ன தம்பிக்கு.
ம்.
சாப்பாடு இல்லாமல் இருக்கல. அதுண்டா பாருங்க வெள்ளனா இப்போ நித்திர கிளம்பினோன்னு முகங்காளினோன்னு தெரியா? முகங்காளி நீ ஆ என்ன நம்புறது?
அம்மா கிட்ட தான் வச்சுருந்தேன்.
ஆ அஞ்சு பாருங்க தம்பி வந்து இப்போ சாப்பிட்றான், அதாவது புட்டு சாப்பிட்றானே. மாமா இங்கே வாங்க. இங்கே மாமா பாருங்க, மாமா வந்துட்டு போத்து மூடிக்கொண்டு நிற்கிறாரு. மழை எப்படி மாமா உங்களோட விட சேதமோ?
எந்த விட பேங்க் எடுத்துதான்
சரியா இங்கே எங்க மோட்டோலாம் கொண்டு ஓட்டு
அங்கெல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு
எங்க இவனை பாருங்க, கொஞ்சம் மழையோ வெயிலோ ஒன்றும் இல்லை, சாப்பிட்றான்னு இருந்து.
இவனை மாதிரி இருந்துட்டா எந்த பிரச்சனை.
அதுதானே. இங்கே பாருங்க புட்டும் சம்பளம் சாப்பிடணும்னு இருக்கான் இந்த நேரத்தில். யாரும் சாப்பிட மேலாம இருக்கும். அங்கே மழையால் உள்ள பாதிக்குது என்ன? டேய் சொல்லியும் சொல்லியும் சாப்பிட்றேடா வைக்காம.
எனக்கு எனக்கு இந்த பசிக்கு சாப்பிடுது.
ஆ
பசிக்குது, நான் சாப்பிடுறேன்.
ஆ சரி சாப்பிடு, சாப்பிட்டு வீடியோ என்ன? ஓகே சொன்னா இப்போ பாருங்க அம்மா அந்த மழையை காலையும் குளிச்சு போட்டு நிற்கிறேன். நான் என்னடா வீட்டை கிச்சனுக்கு நனைஞ்ச நனைஞ்ச சமைச்சு என்னம்மா இங்கே அம்மம்மா பாருங்க போத்து மூடிக்கொண்டு நிற்கிறேன்.
ம்
அம்மா என்னத்துக்கு அனுப்பி நிற்கிறீங்க?
ஆ வெயிலுக்கு சுடுவதுன்னு நினைக்கிறேன்.
ஆ அம்மா கூட நிற்கிறான்னு என்ன? நீங்கள் என்ன வயசு போனாக்கள் மாதிரி போத்து மூடிக்கொண்டு ஒரு டிஷர்ட்டு போட்டு அதுக்கு மேலே சட்டை போட்டு. ஆ எப்படி மழை காணும் இரவு எங்க எங்க வீடெல்லாம் விழுந்து போட்டுன்னு மோட்டோடெல்லாம் விழுந்து போச்சு.
ம் சரி, எல்லாம் விழுந்து போச்சு. அந்த நேரம் சொன்னேன் நான் ஐயா,
ம் ஒரு பழமொழி இருக்குல்ல, என்னென்ன சொல்ற அந்த வீடு ஓட்டையா இருக்கண்ட
அது பண்டாரி மேலிட்டு இன்றைக்கு நாங்கள்
சொல்லுங்க என்னண்டு?
இன்றைக்கு நாங்கள் கூடு போடணும் நல்ல மழைக்கு மழை விடட்டும்.
ஆ
மழை விட்டா போட்டா தங்கட வாரம் தாங்கலாம்.
அப்புறம் அடுத்த மழை வரைக்கும்
அதே கண்ணச்சினா பார்க்க அன்றைக்கு நாங்கள் தின்னது உப்படியாங்க.
ஆ ஆ ஆ
பாப்பம் தண்ணி கணக்கு
தம்பி ஓகே. அப்போ நாங்கள் வந்து இப்போ எங்கே என்ன செய்ய போகிறோம்? இப்போ நாங்கள் முன்னுக்கு சமைச்சிட்டுலாம் காட்டியிருப்போம். இன்னும் இன்றோட கீழே இப்போ உங்களுக்கு காட்டி போட்டு இடங்களை நான் சுற்றி பார்த்துட்டு வருவோம்.
இந்த தண்ணி சமைச்சு காட்டு.
ஏண்டா காற்றுல இருந்தானே சேதங்கள் ஏற்பட்டிருக்கோண்டு.
அவன் தந்தி கம்புகள் அதோடு தெருவால போகிறது
ஓ இன்றைக்கு நாடகங்கள் கொஞ்சம் லைன் குழப்பம் போடல என்ன இல்லையே?
இல்லை.
ஆ வேறு வேறு இடங்கள்ல பார்த்தீங்களா என்ன பாதிப்பு என்ன வவுனியா அங்கால வேறு இடங்கள்ல எல்லாம் அங்கால திருகோணமலை திருகோணமலை எல்லாம் எப்பமா வாகனம் எல்லாம் இழுத்துட்டு போய் நேற்றும் நேற்றும் ஒரு பிள்ளைய ஒரு பிள்ளையையும் எப்படிங்க சுக்கோக்கா நேற்றும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மூணு பேர் கார்ல போன இனம் ரோட்டால போக தண்ணி இழுத்துன்னு போய் காருக்கு புது கார்ல போயிருக்கேன்.
இந்த மழை கிழக்கிற கடல்ல பார்த்து கொண்டு கதைப்பம் பேருந்து
ஒரு சின்ன பிள்ளை, ஒரு அம்மா, ஒரு அம்மா அம்மா ஒரு ஒரு ஐயா, மூணு பேர் போன இடத்துல மூன்று பேரும் அப்படி தண்ணிக்கு தாண்டு காரோட தாண்டு அந்த கண்ணாடி உடைச்சிருந்தா வெளியில வந்து தப்பி இருக்கலாம். அப்படி தாண்டு மூணு பேரும் செத்துட்டு நினைப்போம்மா.
ஓ அப்படி வந்து என்னுடைய ஒரு இழப்புகள் வந்து வெளியில இடங்களுக்கு நான் போனேன். அதாவது கொழும்பு பக்கம் நான் போயிருப்பேன். இப்போ வந்து இப்போ நிலைமையில வந்து போயிடலாம். என்னன்னு சொன்னா அப்படி வந்து மழையால கண்டி பக்கம் எல்லாம் அப்படியே வந்து மலை பக்கங்கள் அப்படி சரிஞ்சு சரிஞ்சு ரோட்டுல விழுந்து வாகனங்களுக்கு மேல இல்லாம வந்துட்டு மண் சரிவு இல்லாம விழுந்து அப்படியே எத்தனை உறவுகள் வந்துட்டு உயிரை வந்து மாய்த்து கொண்டிருக்கேன் அந்த இதால. அதாவது வந்து இன்றைய தினம் மாவீர தினம் இல்லை என்ன,
நேற்று
நேற்று நேற்று மாவீர தினம், இன்றைக்கு தான் அந்த விளக்குகள்லாம் கொளுத்துறது இல்லை என்ன. நேற்றுமே வந்துட்டு அப்படியே நிலைமையில ஓ நேற்று தான் நடந்திருக்கும். மிகவே வந்து சொல்ல என்ன சொல்றது, அப்படியே நிலைமையில இயற்கை அனர்த்தங்களை வந்து ஒன்றும் செய்யல. அதே நம்ம அது வந்து ஒன்று செய்யணும்னு செஞ்சா அது முடிச்சிடும்.
இப்ப இப்ப இந்தியாலையும் காத்து மழை தானே, வெளியாலையும் போகுது.
ஓ காது அது வந்துட்டு கிழக்குல ஆனால் அப்படி இருந்துதான், இப்ப வடக்கு நோக்கி வருகுதான்,
ம்
வ- வடக்கு சோப்பு லைட்.
இங்க பக்கம் வருதுதான். ஆ சிவப்பு லைட் பார்த்து தான் வழியால போனா சுழட்டி கொண்டு போவோம் உங்களை எல்லாம் பம்பரம் மாதிரி கையில இல்லாம அந்த ஆக்களை தூக்கி கொண்டு போறான் வந்துட்டு.
ஏ நாங்கள் வெளியால போகிறோம்.
நீ இப்ப எங்க போற? அந்த மழை காத்து
நான் இப்ப என்னன்னா எங்க இடங்களை பிரச்சனை இல்லை தானே, அப்படி சுத்தி பார்த்து கொண்டு எங்களை விட மூவாட்டோட காணையில வேற போட்டு ஓடு காணாம இருக்கோடு பாப்போம், விழுந்ததான் ஓட தூக்கி கொண்டு வரான்.
காத்து இல்லோடா.
உடைச்சு உடைஞ்சு போச்சு.
ஓ வீடு ஓடுங்க உடைஞ்சிருந்தா அதே மாதிரி அவங்களை எடுத்துட்டு வரா. கிடைச்ச அந்த வீடியோ பார்த்துட்டு நாங்கள் அங்கால போயிட்டு பார்ப்போம். அப்படியே பின்பக்கம் திரும்பி பார்த்தா தெரியும் அங்கே வீட்டை வெள்ளத்தை பாருங்க. இப்போ தான் வந்துட்டு இருந்தாரு. அப்படியே வந்துட்டு கொஞ்சம் வந்து வத்தி கொண்டு வந்துட்டு இப்ப கொடி இருக்கு, உடுப்பு காய போடுறாங்கன்னு போட்டு நாங்கள் உடுப்பு பண்ண எங்க காணையில பாருங்க. பட் வந்து நல்ல மழை தான் வந்து செஞ்சு வாங்க அப்படி பார்ப்போம். இடங்கள் எல்லாம்
கழுதெல்லாம் ஓடி
எங்க வீட்டு இங்க கழுது மீன் எல்லாம் நிக்குது இங்க பாருங்க. கழுது சூறா பேர கழுது எல்லாம் ஓடுது இங்க பாருங்க. அங்க வாழை இங்க வாழை கூட வாங்கிட்டாப்பா கீழே எஞ்சி வா பாப்போம்.
வா அடுப்பு.
அதுக்கு இல்லை, ஒரு படியாது ஒரு படியாது
போடுவோம் பிள்ளை கொஞ்சம் தூக்குவோம்.
ஓ
இல்லை போல மூன்று இதாய்
இங்க பாருங்க வாழை வந்து சரிஞ்சு போகுது. என்ன கொஞ்சம் மட்டும் போகுது.
அம்மா அம்மா கொடுத்தாங்க, வாங்கி கொடுக்கலாம்.
இங்க வாழை வந்துட்டு கீழே வந்து இது வந்து சாம்பல் வாழைன்னு சொல்றோம். ஏன்னா சாம்பல் கலர்ல இருக்குது. இதை நாங்க
எப்ப வந்த அவங்க
கொடுத்த வார வீடியோ பார்த்துட்ட மாட்டா கட்டி கை தலா. ஓகே நாங்கள் அப்படியே வந்துட்டு அங்கால போவோம். தம்பி கூட நீட்டா பிடிக்கணும். ஏன்னு
உங்களை கூட வாங்க.
அவனோட கூட என்ன கூட பார்த்து பயந்து ஓடுனார். எப்படி விளையாடல நின்றது கூட
நித்திர கூட மழை குளிருது.
இது எப்படி தம்பி ஆ சரி இவ்வளவு எப்படி நின்றது கூட.
ஓ
ஓகே அப்படி நாங்கள் வந்து இங்கால போவோம். அப்படி அத்தை வீடு பக்கமே போய் பார்ப்போம். என்ன வாங்க.
உங்களோட போஸ்டர் சொல்லல.
இங்க இந்த போஸ்ட்டுமே வந்து போல போதுங்கிற பக்கம் பாரு, நீங்கள் கவனமா பார்த்து வாங்க. என்ன ஏன்னு சொன்னா போஸ்ட் வந்து வந்து இப்ப வயரை பாருங்க, எட்டி தொடுற அளவுல வந்து நிக்குது.
பக்கத்துல போதும்
இங்க வயருமே வந்துட்டு நல்லா நல்லா பதிஞ்சு கொண்டு வந்தது.
குஞ்சிட்ட மீனா கூப்பிட போறோம். நாங்க
என்ன இங்க இந்த மரங்களை பாருங்க, இதெல்லாம் வந்து தெரிஞ்சிட்டு அப்படி
நாங்க எல்லாருக்கும் மழை கேட்டு எனக்கு கொடுக்குறோம்.
உங்களோட கவலைப்படாம அப்படிதான் பாருங்க.
ஓ
நல்ல காது தான் பாருங்க. என்ன தம்பி தம்பி என்ன தம்பிக்கு சரியான வருத்தம் தண்ணியில தட்டுறான் பாத்துங்க.
கடுங்க.
இன்னும் நம்ம வலிக்குது அதான்
இதை தம்பி குழந்தை பார்க்கணும்.
முன்னுக்கு காத்த பாருங்க, அந்த வேப்ப மரத்தை பாருங்க எப்படி ஆடுது.
கூட வளைய போகுது.
அப்படி அங்க பாருங்க தம்பி, ஏனே அந்த கடையில பாரு ஆடுது. நம்ம கிட்ட வந்து பாரு, பயப்பட வேணாம் பாரு. இங்க பாருங்க,
பல நெளிஞ்சிச்சு.
நல்ல இதான் பயமா பாருங்க. அடே
போன போன முறை மழை
என்ன வாய வேலை
மனுஷன் கூட நேராக்குங்க.
அப்ப கூட நேராகிறான். இந்த மடைக்கு இந்த கோழியை சாப்பிடுறதுல என்னன்னு சாப்பிட மனம் வருதுன்றா. ஆ சுக்கு என்னன்னு சாப்பிட மனம் வருது என்ன?
போத்தனு கிடக்குறதுக்கு
போத்து நூத்தி நாலு ரூபாய் சாப்பிடணும் என்ன? வாங்க.
மம்மி பாக்க
ஓமா ஆமா ஆமா. அது இப்படி இழுத்து குடையை காட்டு, குடையை காட்டு. இதான் மறந்துட்டு.
பறக்க
ஆ?
குடைக்கு காய்ச்சல்.
குடை காய்ச்சல
தென்னை மரம் தெஞ்சாத்தி அங்கு எப்படி எல்லாம் விரியுதுண்டு.
எங்க? ஓ அது இருக்கிற இங்க பாரு, இங்க அந்த பக்கம் இங்க பாரு, குடைய பாக்க பாம இங்க கவு கவுமா கடை கூட கட்டியாகியாச்சு. ஆனா உண்மைக்கு வந்து எங்கண்ட வீடு வந்து சரியான முறையில் பாதிக்கப்படட்டும்.
கடுங்காத்து.
உண்மைக்குமே அம்மா வந்து கிளீனா தான் வந்து கிச்சன்ல வச்சிருக்கிறவா. ஆனா அம்மா நான் கிச்சனை கிளீன் தாங்காம இயற்கைக்கு வந்து பொறுக்கையில அதால வந்துட்டு போ போ போ.
அண்ணா அண்ணா ஒரு போட்டோ
காத்து
அண்ணா கையில போய் வந்து போட்டோ
தம்பி சொல்றா டயரம் இருந்திருக்கா இடத்துல போட்டோ போடுவோம்.
மோட்டாருக்கு கொடுத்துன்னு வா.
வீடியோ பார்த்துட்டு வந்து கழுத்துல முடிக்கணும்.
இல்ல வெட்டி வெட்டிடுவோம்.
ஓலையில அம்மா இல்ல முதல்ல மழை வர போல முதல்ல தெரிஞ்சு தெரியும். அதால வந்துட்டு எல்லாமே வந்து வெட்டி போட்டுவிடும் ஓலையில. ஏன்னா ஓலையில மரங்கள்லாம் மரங்கள் விழுகிறது கூட சுத்தக்கூடாது. அண்ணா தண்ணி வர
பிரணில் அடிங்கோ.
இந்த பக்கம் அடி வைக்கிறாங்க, இந்த பக்கம் பிடிச்சா
ம்
வெட்ட இடங்களா நிக்க கூடாது. ஆனா மின்னல்கள் கொஞ்சம் குறை வேணாம். மின்னல்கள் ரெண்டு இல்லை. ஆனா வந்துட்டு தண்ணி இல்லை.
முன்னால என்ன மாட்டா முன்னால என்ன மாட்டா
அதுதான் மழை நிலத்தங்கள்லாம் மட்டும்
அதோட பப்பாசி தான் போகுதா
இல்லையா?
மாட்டா
நாங்க ஓடா போயிடலாம். அவன் வந்து இப்ப வர மாட்டோம். ஏன்னா சமைச்சு கொண்டு நிப்போம். நம்ம கிட்ட போனா போய் பின்ன கோவத்துல நிப்பேன். முதல்ல நாங்க போக கூடாது. இப்படி இடங்களை பார்த்துட்டு வரோம்னா இங்க ஓடு கிடாக்கு ஒண்ணு வேற ஐயா.
ஒரு இதுதான்
அத்தை விட்ட ஒரு ஓடு கிடாக்கு, அது மேல கிடாக்கு. என்ன என்ன ஓகே, நாங்க அப்படியே போவோம். வீட்டை போய் சாப்பிடுவோம். ஏன்னா சும்மா இடங்களை பார்த்துட்டு வரோம்னா யோசிச்சது.
இதுக்கான அவன் மனத்துக்கு
அது மாதிரி வந்தாச்சு. நாங்கள் இப்போ அப்படியே போவோம். என்ன
நாங்க வீடியோ எடுக்கிற மழைக்கு தெரியும் போல என்ன. கொஞ்ச நேரம் மெதுவான இப்ப பெருக்குது.
ஓ மழை இருக்கு என்ன? ஓகே, அப்ப நாங்க வந்து இப்ப வீட்டை வந்து அம்மா சமைச்சிட்டா சரியோ? நீ சாப்பிடுற சுக்கு என்ன சாப்பிடுங்க?
சரி, நான் மூட்டை சாப்பிடு. நான் காலமே சரி கடலை துவையல் இல்ல முடிஞ்சு.
எள்ளுருண்டி. ஆ சரி ஓகே.
அதான் இந்த கோழி சாப்பிட்டது.
அவன் என்ன கேட்டாலும் இல்ல இல்ல அவன் சாப்பிடுறான் என்ன வேணா இல்ல.
சுக்கு சுக்கு மண்ணா கூட வந்து எல்லாரும் தலைக்கு பிடிக்கிற சுக்கு பிடி பிடிச்சு வந்து வரேன். நான் வீடியோ எடுத்து நிக்க கூட கீழே சுருங்கி
கீழே அங்க அவன் சுருங்கி கொண்டு வருது.
சரி, நாங்க வீட்டை போயிட்டு பாப்போம். எனக்கு தம்பியோட குடைய பார்க்க தான் ஆசையா கிடக்கு. என்ன ரஞ்சனி?
கதை காட்டி விட்டியா?
ஆ காலை கழுவுடா போடா, கழுவுடா போடா, கழுவு போ.
களி
வர்ற வீட்டுக்குள்ள என்ன
களி அங்கே நீ வீடியோ காட்டினா களி.
கழுவு கழுவு நடிக்காங்க கழுவு. குடைய பார்க்க தான் ஆசையா கிடக்கு, குடைய பார்க்க ஆசையா கிடக்கு. என்ன இஞ்சி பாருங்க மரங்கள் வாழையெல்லாம் முடிஞ்சு போச்சு. வா சாப்பிட போறோம்.
மகுமண்டிக்காரர்கள் வேண்டாம்.
எனக்கு வேண்டாம், எனக்கு போட்டு நல்லபடியாக குழைச்சிட்டாங்க. இங்கே எனக்கு மட்டும் புட்டு அம்மா வைக்க காலமே இங்கே சோயா இருக்காதே
புட்டுன்னு சொல்லுவோம் அண்ணா கண் நினைஞ்சு கொண்டு
அம்மா. இங்கே மருதாணியை பாருங்க, காட்டம்மா கையை காணே. இங்கே இது ஆறு நம்ம செஞ்சு அந்த
அம்மா
நான்
இல்ல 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 உங்களுக்கு கோமே சொல்லுங்க.
மருதாணியிலே இல்லையோ?
நான் வேண்டாம்.
எங்கேம்மா இருக்கு மருதாணியில?
அந்த கடையை போனானே
ஆ
நான் தான் நம்ம இங்கே சொல்லுறேன். அம்மா குழாச்சிதான்
இல்லை நுரத்து வந்து அம்மாக்கு என்ன சோத்து இருக்கேண்ணே? என்னண்ணே அம்மா அம்மாக்கு என்ன சோத்து
சின்ன கைதானே
ஓ அம்மா நான் வைக்க தான் சொல்லுவேன்.
வந்திருக்கல்ல? ம் இப்போ பார்த்துட்டு வரணும் அம்மம்மான்ட்டு. அம்மம்மா இப்போ மருதாணி போட்டு வா பார்ப்போம். அம்மம்மா அம்மம்மா மருதாணி போட்டுனீங்களா? உங்க கையை காட்டுங்க பாப்போம், திருப்புங்க. இங்கே பாருங்க அம்மம்மாவுக்கு நல்லா சோத்து வந்திருக்கு. என்ன நடுவில் சுண்ணாம்போ அப்போ
அது வச்சுல.
வா வா. ஓ அம்மாவுக்கு நல்லா சோர்ந்து வந்திருக்கு.
மாமா போட்டாங்க கவலையாக
மாமா போட்டார்.
அந்த சோத்து கொண்டு வந்து
சாப்பிட போட்டேன். நானும் சாப்பிடலன்னு வா வேணும்.
ஆ சாத்துங்க. இங்கே பாருங்க சாப்பாடெல்லாம் போட்டாச்சு. இப்போ அம்மா எனக்கு
எனக்கு அந்த அப்பளத்தை போட்டு நெக்ஸ்ட் உனக்கு தெரியும் விளங்கும்.
இங்கே எனக்கு இப்போ அம்மா வந்து குழைக்க போகிறோம் சாப்பாடு பாருங்க.
எனக்கு மேம் பெஸ்ட் அம்மா புட்டு கையில் அம்மா பெஸ்ட் அம்மா சோறு இல்லை.
மாமா
அண்ணா அண்ணா இங்க வா.
ம் குழைச்சா தான் தம்பி சாப்பிடுவான். என்ன அப்பளமெல்லாம் போட்டு முறுக் முறுக்கன்னு.
ரெண்டு மரம் அடுத்து வந்து கிடக்கு பஸ்லாம் இருக்கணும் வந்து.
ஓ எனக்கு மாமா இப்போ நாங்கள் சாப்பிடலாம். குழைச்சி எடுத்து போட்டு சாப்பிடக்கல பார்ப்போமே. நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். காலமாக வந்து நான் சாப்பிடல, ஒரே அடியாக வந்துட்டு மதியம் தான் சாப்பிட்றேன். என்ன மழை நேரங்களில் வந்து நான் சாப்பிட்ற அளவில் தானே என்ன.
அப்படி இல்லை, நீ புட்டு அவஜா புட்டு கிடந்தா தான் சாப்பிடுற. அப்ப சாப்பாடு தானே நான் தானே.
ஆ அப்பா
ஆ
இல்லை
புட்டு நல்லா இருக்குது. புட்டு
ஏன் சோறு சாப்பிடுங்க.
புட்டு மாமா போன வேற
அம்மா வேண்டாம் இப்ப.
ம்
அம்மா நூறு போட்டு கேட்கணும் நூறு.
இந்த மழை நேரம் வந்து எல்லாம் கொஞ்சம் அவதானம் இறங்கு வேணும்.
ம் இங்கேயே காத்துக்கு பயமா கிடக்கு. பங்க பக்கம் இன்னும் கூட
புதுசாக செஞ்சு
போதுள்ளி போட்டு வந்து வந்துட்டு
அதில் வயர் வந்து வாங்க.
இந்த மழைக்கு தான் எல்லாம் பள்ளிக்கூடத்துல எல்லாம் வந்து இருக்கிறாங்க.
ம் மக்களுக்கு இப்போ வ வடக்குக்கு வந்துட்டான்.
என்ன
இல்லை
மீண்டும் பள்ளிக்கூடத்துல இருக்கிற இருக்கிறவேன்னு சொல்லி சந்தோஷப்படுறேன்.
பள்ளி கம்மில்லையே.
உன் பள்ளிக்கூடத்துல
ம்
காத்து மழையாக கூடினா பள்ளிக்கூடத்துல இருந்தா போக தேவையில்லை தானே.
ம்
பள்ளிக்கூடம் இப்ப இல்லை தானே அம்மா?
ம் ஏழுக்கும் தள்ளி போட்டாச்சு.
அதான்
போன வருஷம் தான் அந்த மலைக்கு கொண்ட சாமான் தெரியும்.
ம் இந்த முறையுமே என் வாழ்க்கையெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்குங்கள். யாரும் உதவி செய்ய விரும்பினா செய்யலாம். நாக்கள். ஆ உங்களுக்கு நன்றாக.
இன்றைக்கு நாங்கள் கடையில் தக்காளி பழமும் சோயாமிட்டும் தங்கிடம்போ வீட்டும் எல்லாரும் எங்களுக்கு போஞ்சி வெண்டிக்காய்
ம் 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 ஆ ம்
பிலாக்கோட்டை
எல்லாம் வந்து வீட்டை.
அதில் இருந்தபடி இல்லைன்னா பருப்பும் சோயா போட்டாங்க. ஏன்னா இல்லை அவ போகவே இல்லை பயத்தில் காத்துகள்.
ம் நல்லா இருக்கிறாங்க. நார்மலாக இடங்களை சுற்றி காட்டினாங்க. பெருசாக செஞ்சால.
நாளைக்கு அது மழை உர வேண்டாம், சமையல் போட்டுக்கலாம். நாங்கள் சமைச்சு போடலாம்.
ஆ ஓகே, அப்போ நாங்கள் வந்து
இப்போ தட்டு
காணும்.
வீடியோ முடிக்க நல்லா இருக்குது சாப்பாடெல்லாம். இந்த மழைக்கு மேலே தான் உள்ள அந்த தண்ணி மேலே ஊற்றி போடுறது போல சமைச்சிருக்கா. நல்லா நான் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ கருத்துக்கள் வந்து மறக்காம ஃபோன் பண்ணுவோம். உங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் கேட்டால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பே பண்ணுங்க சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அவங்க கூட கூட வரும். எல்லாருமே வந்து பார்த்து பத்திரமா வந்துடுங்கோ. வவுனியா மற்ற திருவண்ணாமலை போகிற கொஞ்சம் வந்து கவனம். எங்கேருந்து போகிற நீங்களேன்னு சொன்னால் வெள்ளமெல்லாம் ரோட்டில் வந்துட்டு அவங்க போகிறது கஷ்டம் என்ன.
அங்கே இருக்கிறவங்க போங்க.
ம் சரி, எல்லாரும் கவனமாக இருங்கோ, சேஃப்டியாக இருங்கோ. Okay, bye.